ஓம் நம சிவாய, சிவாய நமக. அன்பே சிவம். தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மகரம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். மகரம் ராசி உத்ராடம் இரண்டு மற்றும் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள். கிரக நிலை சஞ்சாரங்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். இப்பொழுது நாம் பலன்களை பார்க்கலாம். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியையும் காண்பீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளை மேற்கொள்வீர்கள்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை இப்பொழுது வெளிப்படும். அதனால் மேலதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். வரவேண்டிய பணம் இப்பொழுது உங்களுக்கு கையில் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படி வருமானம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு காணப்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீர்கள். தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவை எடுப்பீர்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் சிறு நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் மனக்கவலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அறிவியல் கணித பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவும். உத்ராடம் நட்சத்திரம் இரண்டு மற்றும் மூன்று நான்காம் பாதம். இந்த மாதம் எதிலும் சிக்காமல் நழுவுவது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பு மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணவரவு திருப்தி தரும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். வீண் மன பயத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டுகளையும் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த மாதம் குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது மிகவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் சனி பகவானை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கவலையை போக்கும். வீண் அலைச்சல் குறையும். வேலை பளு நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்ப்பிறை ஞாயிறு செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று மற்றும் இரண்டு, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.